ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகே, நீங்கள் மனசில் நினைக்கிற விஷயம் நடக்குமா நடக்காதா, ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். வேலை, பிஸ்னஸ், லவ் ரிலேஷன்ஷிப், ஆர் ஏதாவது ஒரு ஒரு மூமெண்ட் பண்ணணும், என் வீடு கட்டுறது, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கீங்க, நடக்குமா நடக்காதா, ஒரு இடம் வாங்கணும், ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி அடகு வச்ச நகைகளை மீட்கணும், கடன் தீருமா, லோன் கிடைக்குமா, அந்த மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் ஓகே. ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, கொஞ்சம் இழுபறியாக இருக்குது, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கேள்விக்கு ஸ்பிரிட்ஸ் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன கார்டு வருது, எஸ் ஆர் நோ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒரு கார்டு ஜம்ப் ஆயிடுச்சு. The Emperor. Okay, yes yes தான் பதில் வந்திருக்கு. அண்ட் இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தி எம்பரர் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஸ்ட்ராங்காக யூனிவர்ஸ் சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். எஸ் எஸ் ஆர் நோ கேட்டிருந்தோம், எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் நெ மனசில் நினச்சிருக்கிற விஷயம் வந்து ஒரு எமோஷ்னலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக ஒரு சாலிட் மேட்டர் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கிற பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் நினச்சிருக்கிற விஷயம் நடக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டிலே இருக்கலாம், பட் டினை கிடையாது. ஓகே, கண்டிப்பாக டிலே ஆனாலும் ஷோராக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளான் பண்ணி டிசிப்ளின்டோட மூவ் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக சக்ஸஸ். ஓகே, ஈகோ கிளாஷஸை அவாய்ட் பண்ணினீங்க அப்படின்னா ரிசல்ட் ரொம்ப குயிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறது. அண்ட் நீங்கள் என்ன விஷயம் நினச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்துக்கு ஒரு மேல் எனர்ஜியோட சப்போர்ட் இருக்கும், ஒரு அத்தாரிட்டி பர்சனுடைய ஹெல்ப் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? லோன் கிடைக்குமா அப்படின்னு சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, லோனுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க, லோன் வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பதில் எஸ், டிலே இருக்கலாம், பட் ரிஜெக்ட் ஆகாது கண்டிப்பாக. ஓகேங்களா? ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் அண்ட் பேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லோனுக்கு அப்ரூவல் கிடைச்சிரும். Okay, government or bank related process process வந்து கொஞ்சம் ஸ்லோ பட் ஸ்டெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் தீருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ், கிராஜுவலாக உங்களோட கடன் எல்லாமே தீரும். ஒன் டைம் மிராக்கிள்லாம் நடக்காது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டிப்பாக கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நியூ இன்கம்க்கான வாய்ப்பு இருக்குது, சப்போர்ட் சோர்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி பட்ஜெட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எல்லாத்தையுமே கணக்கு போட்டு நீங்கள் செலவு பண்ணணும், எடுத்தோம் கவுத்தோம் செலவு பண்ணக்கூடாது, காசை தண்ணி மாதிரி செலவு பண்ணக்கூடாது, எக்ஸ்பென்ஸ்லாம் வந்து குறைக்கணும். ஒரு மணி விஷயத்தில் நீங்கள் கண்ட்ரோல்டாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை கிராஜுவலாக தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து அடகு வச்சுருக்கீங்க நகைகள், அதெல்லாம் மீட்க முடியுமா? அடகு வச்சுருக்கிற நகைகளை மீட்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக முடியும். டைம் எடுக்கும். ஓகேங்களா? டைம் எடுத்துக்கலாம். பார்ஷியல் பேமெண்ட் மூலயமா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் are மோர். ஓகேங்களா? ஒரு எமோஷ்னல் ரிலீஃப் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகேவா? விமன் எனர்ஜி, ஃபேமிலி ஹெல்ப் வந்து பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? யாராவது பெண்கள் மூலயமா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கலாம். ஃபேமிலியிலேருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கீங்க, அந்த கனவு நனவாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், பட் டைமிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, இமீடியட்டாக இல்லை, பட் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வந்து பில்ட் ஆகுது. ஓகேங்களா? உங்கள் கனவு நிறைவேற போகுது. ஸோ லோன் ஆர் சேவிங்ஸ் இது எல்லாமே கம்பைன் ஆகும். நெக்ஸ்ட் ஃபேஸ் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு ஓன் ஹவுஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது, சொந்த வீடு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் பர்சன் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கீங்க, அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங் எனர்ஜியில் இருக்கீங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஃபீலிங்ஸ் வந்து ஜென்யூனாக இருக்குது அவங்கக்கிட்டேயும். ஸோ அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, நிறைய ஃபியர் இருக்குது, அண்ட் ஃபேமிலி ப்ரெஷரும் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணுறதுக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க universe. Okay, so honest communication ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவை. நீங்கள் ஹானஸ்ட்டாக உங்கள் பர்சன் கிட்ட கம்யூனிகேட் பண்ணும்போது அவங்க ஓப்பன் அப் ஆகுவாங்க. ஓகே, அப்போது உங்களோட ப்ரொப்போசலுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, மோஸ்ட்லி மோஸ்ட்லி இல்லை, ஸ்ட்ராங்காகவே உங்கள் லவ் ப்ரொப்போசலுக்கு வந்து எஸ் அப்படிங்கிற சைன் தான் வரும். ஓகேங்களா? எஸ் அப்படிங்கிற பதில் தான் வரும். அடுத்து உங்களோட காதல் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. இப்போ ஒரு பிரேக் இருக்குது, இல்லை ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது, இது எல்லாமே டெஸ்ட்டு தான். ஓகேவா? இது எல்லாமே டெம்ப்ரவரி தான். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு வந்திருக்கிற சில சோதனைகள், ஒரு டெஸ்ட் அப்படின்னு நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஈகோ, சைலன்ஸ் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ். ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்க, டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள், சைலன்ஸை பிரேக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த லவ் ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகும். ஓகே, ரிலேஷன்ஷிப் வந்து மெச்சூர் ஆகுது. இந்த பிரேக் பீரியடில் ரெண்டு பேருமே லவ் ரிலேஷன்ஷிப்பில் மெச்சூர் ஆகுறீங்க. ஓகேங்களா? வீட்டில் சம்மதம் கிடைக்குமா? வீட்டில் எஸ் சொல்லுவாங்களா? வீட்டில் அக்செப்ட் பண்ணுவாங்களா? அப்ரூவல் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் லேட் அப்ரூவல். ஓகே, இம்மீடியட்டாக இல்லை, இனிஷியலாக ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் அண்ட் பொறுமையாக ஸ்லோலி அக்செப்டன்ஸ் வரும். ஓகே, ஒரு எல்டர் பர்சன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கு ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஓகே, உங்களுக்கான பேஷன்ஸ் கீ. நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஓகேங்களா? அவசரப்படக்கூடாது, அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் காதலுக்கு வீட்டில் க்ரீன் சிக்னல் கிடைச்சிரும். ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போது கஷ்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும், ரொம்ப பெரிய கஷ்டகாலமாக இருக்குது, சிரமமாக இருக்குது அப்படின்னு தோணினாலும் இந்த ஃபேஸ் முடியும் போது ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி, ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அண்ட் ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்பிக்கையோடு இருங்க.
அதுக்காக நம்பிக்கிட்டே இருக்காதீங்க, செயல்லையும் காட்டுங்க. ஸோ நம்பிக்கை அண்ட் செயல், அதை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மேனிஃபெஸ்ட் ஆகும். நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறது தான் மேனிஃபெஸ்டேஷன். ஓகே, ஸோ நீங்கள் அதை செய்யும்போது கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பாசிபிளாக இருக்கும். டைமிங் மட்டும் டிவைன் கையில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து எம்ப்ரர் வந்து ஃபயர் எனர்ஜி. ஸோ வந்துட்டு மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இந்த ரீடிங் வந்து பொருந்தும். ஓகே, அதுக்காக மற்றவங்களுக்கு பொருந்தாதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமாக பொருந்தும். ஓகே, அவ்வளோதான். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.